வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நேற்று தான் வந்து நம்ம வெள்ளீஸ்வரர் கோயிலோட வரலாறு, அதோட சிறப்பம்சம், அங்கே இது பண்ணோம்னா என்ன நம்ம கண் பிரச்சனை எல்லாமே தீங்குன்னு சொல்லி நம்ம இன்றொரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் போட்டிருந்தேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் அதை பார்த்துட்டு நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. நான் இவ்வளோ சீக்கிரமான ஒரு வீடியோ போட்டு எனக்கு ஒரு 1000 வியூஸ்னு அச்சீவ் ஆகுதுன்னா அது பெரிய விஷயம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எனக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு நான் மனதளவில் நன்றி சொல்லி என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் இதுவும் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ நாம அதே மாதிரி அதே பூந்தமல்லியில் வைத்தியநாதர் டெம்பிள் கோயில் ஒன்று இருக்குது, வைத்தீஸ்வரன் ஆலயம் சொல்லிட்டு. இப்போ நம்ம எல்லாருக்கும் வைத்தீஸ்வரன்னா எல்லாருக்கும் தெரியும், கும்பகோணம் சைடில் இருக்கிற அந்த வைத்தீஸ்வரன் கோயில் தான். ஆனால் வைத்தீஸ்வரன் கோயில் எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு, அதுக்கு உண்டான புராதன கதை தெரியுமான்னா அது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டவே தான். ஏற்கனவே பெருமாள் கோயில் போட்டிருக்கேன், அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் இந்த செவ்வாய் ஸ்தலம். இதுக்கு இது வந்து நம்ம செவ்வாய் தோஷம் சொல்கிறோம் இல்லையா, அந்த செவ்வாய் தோஷம் வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை இங்கே செவ்வாய் தோஷம் போக்குறதுக்கு உண்டான சிறப்பு பரிகாரங்கள், பூஜைகள் எல்லாமே இந்த கோயிலில் நடக்குது. நமக்கு உடம்பு சரியில்லையா, நம்ம உடம்புல இருக்கிற எந்த நோய் தோஷம் எதுவாக இருந்தாலும் அங்கே இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா நல்லா போகும். உங்கள் உடம்பும் மனசும் தூய்மையாயிடும், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதான் கோயிலோட இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வடக்கு பார்த்து இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மூலவர் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு பார்த்த மாதிரி இருப்பார். ஸோ இது சிவன் டெம்பிள் ரொம்ப அமைதியாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு முந்தின தடவை போன இதுக்கு அப்போது பிரதோஷப்படுத்த வீடியோ, இன்னைக்கு பிரதோஷங்கனால இந்த பதிவு போடுறேன். சரி, இதோட ஸ்தல புராணம் நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் அங்காரகன். அங்காரகன்னா செவ்வாய் பகவான். அவருக்கு வந்து ஆக்சுவலாக என்னன்னா இவருக்கு வந்து தொழுநோய் ஏற்பட்டு பிரம்மன் வந்து சாபம் கொடுத்துட்றாரு இவருக்கு. ஏன் வந்து இவருக்கு பிரம்மன் சாபம் கொடுக்குறாருன்னா, காலமுனின்னு ஒரு சித்தர் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, என்னென்ன யார் யாருக்கு நடக்குமோ வருவதை முன்கூட்டியே அறிந்து கொள்ற அவரோட தவத்தின் பலனால அதை அறிந்து கொள்ற தன்மையை அவர் பெறுறாரு. அதன் மூலமா அவருக்கும் கிரகங்களுக்கும் நல்ல தொடர்பு ஏற்பட்டு என்னென்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே சொல்லிடுறாரு. அப்படி சொல்லும் போது அவருக்கு என்ன சொல்றாரு, இந்திர பகவான் இதுக்கு வந்து அங்காரகனுக்கு வந்து நீ இந்த இடத்துல உக்காந்தா உனக்கு வந்து தொழுநோய் வந்து இவருக்கு வந்து அங்காரக பகவான் வந்து இந்த இடத்துல உக்காந்தா காலமுனிக்கு தொழுநோய் ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ வேற இடத்துல உக்காருன்னு சொல்றாரு. அவரும் போய் உக்காந்து அந்த இயற்கையான நிகழ்வை வந்து மாத்திடுறாரு. இது தெரிஞ்ச பிரம்மன் அங்காரகனுக்கு சாபம் விட்டுறாரு. காலமுனிக்கு நடக்க வேண்டியதை வந்து நீ தடுத்ததுனால உனக்கு தொழுநோய் வரட்டும், காலமுனிக்கு வர வேண்டிய தொழுநோய் உன்னை பற்றி கொள்ளட்டும் சாபம் விட்டுறாரு. அவருக்கும் தொழுநோய் வந்துடுது. அப்போ இவர் என்ன பண்றாருன்னு சாப மோச்சனம் கேட்கும்போது இதுக்கு ஒரே வழி வந்து சிவபெருமான் கிட்ட மட்டும்தான் உன்னால வழிபட முடியும். அதுக்கு நீ மனித உருவம் எடுத்து பூலோகத்துல போயிட்டு நீ வந்து தவம் பண்ணணும். காலம் கடிஞ்ச உடனே அவரே உனக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுப்பாருன்னு சொல்லிடுறாரு. இவர் எங்கெல்லாம் போய் தவம் பண்ணி பண்ணாரோ அந்த இடத்துலலாம் அவரோட நோயை தீக்கினார் இல்லையா, அந்த சிவபெருமானுக்கு என்ன பேர்னா வைத்தியநாத சுவாமி. வைத்தீஸ்வரன் கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு காரணம் அங்காரக பகவான் வந்து எங்கெங்கெல்லாம் போய் தன் நோய் தீர்றதுக்காக வழிபாடு செஞ்சாரோ தவம் செஞ்சாரோ அந்த இடத்துக்கு அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் அமையப்பட்டிருக்கும். அதோட சிறப்பம்சம் தான் இது. இது வடக்கு நமக்கு வந்து வடக்கு பக்கம் இருக்கிற இந்த பூந்தமல்லி வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. நீங்க ஒரு தடவை வந்து பாருங்க. இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த இருக்கிற நந்திக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மூக்கலாங்கயிறு கிடையாது. உள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல சிவபெருமான் இருப்பாரு. பக்கத்துல வந்து தையல் நாயகி. தையல் நாயகிக்கு ஒரு காரணமே இருக்கு. தொழுநோய் நீக்கிறதுக்காக அம்பாள் என்ன பண்ணாங்கன்னா பல தைலங்களை வந்து கொண்டாந்து கொடுத்தாங்களாம் அவரோட தொழுநோய் நீக்கிறதுக்கு. இப்ப தையல்காரர் என்ன பண்ணுவாரு, கிழிஞ்சு போன துணியை ஒட்டு போட்டு வைப்பாரு. அந்த மாதிரி அங்காரகனால உடம்புல ஃபுல்லா தொழுநோய் பட்டு அவர் உடம்பு ஃபுல்லா சரீரம் ஃபுல்லா வந்து தையல் தையலா இருக்கிறது. இந்த அம்பாள் வந்து தைலத்தை கொடுத்து சிவபெருமானுக்கு உதவி பண்ணி, ஏன்னா ரெண்டு பேரும் மனித உருவம் எடுத்து வந்துதான் அங்காரகனுக்கு இந்த நோயை குணப்படுத்துவாங்க. அப்படி குணப்படுத்தினால தாய்க்கு வந்து இந்த சன்னிதானத்துல வந்து தையல் நாயகின்னு பேரு, சுவாமிக்கு வந்து வைத்தியநாத சுவாமி அப்படின்னு பேரு. இன்னொன்னு இந்த இடத்துல வந்து ஒரு சித்தர் இருக்காரு. இந்த சித்தரோட ஜீவ சமாதியில தான் நம்ம வைத்தியநாத சுவாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது இன்னொரு சிறப்பம்சம். எங்கெல்லாம் சித்தர்கள் வந்து இருக்காங்களோ சிவபெருமான் கோவில் இது. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா பண்டைய சோழர் காலத்துல கட்டப்பட்டது. அதாவது 1400 வருஷத்துக்கு முன்னாடி. இது மட்டும் இல்லைங்க, இது பூந்தமல்லியில இருக்க பெருமாள் டெம்பிள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாங்காடு காமாட்சி அம்மன் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பழங்காலத்து டெம்பிள். இந்த கோயிலுக்கெல்லாம் போனாவே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயில். எப்படி வந்து வெள்ளீஸ்வரர் கோயில் போறேனோ அதே மாதிரி இங்க வைத்தியநாதர், என் பசங்களுக்கோ இல்லை எனக்கோ உடம்பு சரியில்லைன்னா நேரா வைத்தீஸ்வரன் டெம்பிள் போயிடும். அது என்னவோங்க, போயிட்டு வந்தோடனே சரியா போயிடும். அது அந்த மண்ணை மிதிக்கிறதுனாலயா இல்லை அந்த சித்தர்களோட இது இருக்கிறதுனாலயான்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு சிறப்பம்சம், இந்த இடத்துல ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை செய்த 3 சக்கரங்கள் இங்கதான் இருக்கு. சிவச்சக்கரம் இருக்கு, ஸ்ரீ சக்கரம் இருக்கு, சண்முக சக்கரம். 3 சக்கரமும் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்த கோயில்ல மட்டும்தான் பார்க்க முடியும். அது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம். ஆதிசங்கரர்லாம் வந்து இதை பிரதிஷ்டை பண்ணிருக்கேன்னா அப்ப இந்த மண்ணை மிதிச்சாலே நமக்கு எவ்வளவு ஒரு நல்லது பாருங்க. எனக்கு இந்த பூந்தமல்லியில பாத்தீங்கன்னு வைங்களேன், எல்லாமே வந்து பண்டைய காலத்து கோயில் தாங்க. எனக்கு அதனாலே இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு சுத்தி சுத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா, அது இல்லாம இந்த பூந்தமல்லி சுத்தி பார்த்தீங்கன்னா 9 அந்த நவகிரக பரிகார ஸ்தலத்துல ஒரு 7 ஸ்தலம் வெறும் 3 கிலோமீட்டர்லயே இருக்குதுங்க. சுத்தி சுத்தி பூந்தமல்லி சுத்தியே. அது இன்னொரு சிறப்பம்சம். இன்னொன்னு தெரியுமா, இந்த கோயில்ல இவ்வளோ சிறப்பம்சம், சித்தர் ஜீவ சமாதி, அப்புறம் ஆதிசங்கரர் வந்து வழிபட்டு 3 சிவச்சக்கரத்தையும் பிரதிஷ்டை செஞ்சு அது அந்த கோயில் அப்படியே இருக்கு. நீங்க அதை பார்த்தா அழகா நல்லா தெரியும். நம்ம அழகா தூரந்தே நல்லா பார்க்கலாம். அது அழகா பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இன்னொன்னு வந்து இந்த கோயிலோட சிறப்பம்சம், மூலவர் மேல வந்து சூரிய ஒளிக்கதிர்கள் காலையில 6 மணிக்கே படும். அது எப்ப தெரியுமா? மாசி மாதம் 21ல இருந்து 25 இந்த 5 நாட்கள் வந்து மூலவர் மீது சிவபெருமான் மேல சூரிய ஒளிக்கதிர் படுற மாதிரி இதோட அமைப்பு இருக்கும். ஆனா நீங்க எங்கேயுமே பாத்தீங்கன்னா அதுக்குண்டான வழி இல்லை. ஆனா அது எப்படி படுதுன்னு இன்ன வரைக்கும் ஆச்சரியம்தான். அது ஒரு சிறப்பம்சம். ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை சேர்ந்த 3 சிவச்சக்கரங்களை பார்க்கறதும் சிறப்பம்சம். அதுக்கப்புறம் இந்த இதுல வந்து எந்த தோஷங்கள், அதாவது அங்காரக பகவானோட தோஷத்தை நீக்கிறதுனால இந்த இடத்துல வைத்தியநாத சுவாமியா இருக்கார். நமக்கும் உடம்பு நம்ம பிரச்சனை, நமக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாய்க்கிழமை இங்க வந்து குருக்கள்கிட்ட முன்னாடியே கேட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து உங்களுக்கு இது பண்ணுவாங்க. இது வந்து போன பிரதோஷம் அப்ப நான் எடுத்த வீடியோங்க. ஓகேங்களா? இங்க நான் பிரதோஷம் அப்ப வருவேன். இன்னைக்கும் பிரதோஷங்கிறனால தான் அந்த வீடியோ போடுறேன். ஆனா இது போன மாசம் எடுத்த பிரதோஷத்தோட வீடியோ தான். ரொம்ப அதாவது நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு எப்படி மூலவர்களை போய் தரிசிக்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு பிரதோஷ அப்பவும் எப்படி வலம் வந்து தரிசிக்கணும்னு நான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். அது இந்த வீடியோவோட சேர்த்து லிங்க் பண்றேன். அது வந்து பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணும்னு ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருந்தேன். அதுல பிரதோஷ காலத்துல நாம சிவபெருமானை எப்படி வந்து சுத்தி வரணும், அதாவது முழுசா சுத்தி வரக்கூடாது. சோம சூத்திர வழிபாடு பிரதட்சணம் சொல்லின்றது வந்து என்னன்னா, அது பாருங்க, இவரு நம்ம வந்து சுத்தி வருவார் இல்லையா? சோமசூத்திர பிரதட்சணம்ன்றது என்னன்னா, இது எல்லாருக்கும் தெரியும். பிரதோஷ காலம்ன்றது எப்படி உருவாச்சு, என்ன ஏது எல்லாமே தெரியும். அது வந்து ஆழகால விஷ, அதாவது பாற்கடலை கடைவாங்க. பாற்கடலை கடைஞ்சி அமுத பிரதோஷ காலத்துல வந்து அந்த விஷத்தை உண்ணுவார். அந்த 4:30 மணி 6 மணிக்கு அந்த நேரம் தான் வந்து பிரதோஷ காலம்னுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, தேவர்கள் வந்து எப்படி சுத்துவாங்க, சிவபெருமானை சுத்தி வர்றதை தான் சோமசூத்திர பிரதட்சணம். அது எப்படின்னா, நேரா ஃபர்ஸ்ட் நம்ம நந்திகேஸ்வரர் எப்பவுமே தெரிஞ்சுங்க, சிவன் கோயில் பண்ண நேரா மூலவர் பார்க்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் நந்திகேஸ்வரர் தான். நந்திகேஸ்வரர் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு நம்ம அந்த இது இருப்பாங்க இல்லையா, என்ட்ரன்ஸ்ல 2 பேர் இருப்பாங்க. துவாரபாலகரா இருந்தா துவாரபாலகர் கும்பிடணும், இல்ல சிவ பெருமா விநாயகரும் முருகரும் இருந்தா அவரை கும்பிடணும். அவரை கும்பிட்டு போயிட்டு அம்பாளை தரிசிக்கணும். அம்பாள்கிட்ட உங்க வேண்டுதல் விண்ணப்பத்தை அவரோட பாதத்துல பணிவிச்சுட்டு அப்புறம் ஐயனை போய் தரிசிக்கணும். இதுதான் வந்து முறை. ஆனா பிரதோஷ காலத்துல வந்து நாம சுத்தி வராம என்ன பண்ணணும், நேரா யாரை பார்க்கணும்னா நந்திகேஸ்வரர் பார்த்துட்டு நேரா அதுக்கப்புறம் வந்து எப்படி போகணும்னா சுத்தி வரணும். சுத்தி வரும்போது கோமிகினா அந்த அபிஷேகம் பண்ணி வர தண்ணிலாம் ஒரு சைட்ல வரும் பார்த்தீங்களா? நம்ம கூட அபிஷேகத்தை கையில எடுத்து தெளிச்சுக்குவோம். அதுதான் கோமிகி நீர் தொட்டி. அது வரைக்கும் வரணும். ஆனா அதை தாண்டக்கூடாது. அதை தாண்டாம திரும்பவும் ரிட்டர்ன் வந்து சிவபெருமானை தரிசிக்கணும், நந்திகேஸ்வரர் தரிசிக்கணும். இந்த மாதிரி நீங்க 3 தடவை பண்ணணும். 3வது தடவை முடிச்சு நம்ம அந்த சிவபெருமானை பார்த்துட்டு சிவபெருமான் வந்து அந்த ரிஷப வாகனத்துல எழுந்தருள்வார். அதை தரிசிக்கிறதா பிரதோஷ காலத்திலேயே நம்ம செஞ்ச விரதத்துக்கு முழு பலனை அடையும். அந்த ரிஷப வாகனத்துல பின்னாடியே அந்த வண்டியை தள்ளுவாங்க. என் பசங்களும் கூட போவாங்க, அதை தள்ளிட்டு போவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க. அப்பதான் குழந்தைங்களுக்கு பின்னாடி என்னென்னலாம் தரிசனம், எப்படி ஒரு கடவுளை வழிபடணும் எல்லாமே நம்ம சொல்லித்தர முடியும். குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க. இந்த மாதிரி 3 ரவுண்டு வரும்போது அந்த ஈசானிய மூலையில வந்து ரிஷப வாகனத்தோட சிவபெருமானை நிக்க வைப்பாங்க. அந்த இடத்துல உங்க வேண்டுதலை நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது பலிக்கும். அதே மாதிரி பிரதோஷ காலத்துல அந்த சோமசூத்திர பிரதட்சணத்தை நீங்க பண்ணுங்க. சுத்தி வரக்கூடாது. அந்த நீர்த்தொட்டி வரைக்கும், அபிஷேகம் வர நீர்த்தொட்டி வரைக்கும் போகணும். திருப்பி ரிட்டர்ன் வந்து சிவபெருமான். அந்த மாதிரி நீங்க 3 தடவை பண்ணிட்டு எல்லா வேண்டுதலும் முடிச்சுட்டு உள்ள அதுக்கப்புறமா நீங்க வெளிப்பிரகாரத்தை 3 தடவை சுத்தி வரலாம், தப்பு கிடையாது. அந்த 3 தடவை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சுத்தி வரணும். இதுதான் வந்து சோமசூத்திர பிரதர்ஷனம். அப்புறம் இது எப்படி வந்து பிரதோஷ காலத்துல விரதம் இருக்கணும்னு நான் ஃபுல் வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தேன். அதை இதோட சேர்த்து நான் லிங்க் பண்றேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன். முக்கியமா நீங்க வந்து பிரதோஷ காலத்திலேயோ இல்லை சிவபெருமானோ முக்கியமா சிவபுராணம் படிங்க. சிவபுராணத்துக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. 8ஆம் தலைமுறை அதுதான், அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. சிவபுராணத்தை நல்லா படிச்சாலே போதும். அதே மாதிரி இந்த பிரதோஷ பாடல் சொல்லி இடரினும் தளரினும் அது செல்வம் சேர்க்கும் பதிவுங்க. அதுவும் அன்னைக்கு படிச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கன்னா அந்த மாசில் வீணையும் மாலை மதியும் வீசுத்தென்றலும் வெங்கிலவேனிலும் ஊசுவன்றரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு இல்லையா? அந்த பாடலை நீங்க 11 தடவை நீங்க பண்ணலாம், இல்ல ஒரு தடவை கூட பண்ணலாம். நான் அதை நிறைய போட்டிருக்கேன், அதையும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஒரு பாடலாவது நீங்க பாடலாம், ரொம்ப நல்லது. இல்லை அதுவும் வரலையா, சிவாய நம அந்த 4:30ல இருந்து 6 பிரதோஷ காலத்துல சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லையா உங்களுக்கு ஓம் நம சிவாய சொல்றீங்கன்னா அது கூட சொல்லலாம். ஆனா அந்த சிவன் பஞ்சாட்சர நாமத்தை சொல்லணும். முதல்ல எந்த ஒரு விரதமா இருந்தாலும் அந்த விரதத்துக்கு உண்டான கடவுளை 108 தடவை வந்து இது பண்ணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு அர்ச்சனைக்கு. அதே மாதிரி என்னைக்குமே தெரிஞ்சுங்க, ஒரு வில்வ அர்ச்சனை வீட்லயும் இப்போ உங்களுக்கு கோவிலுக்கு போனா பிரச்சனை இல்லை, கோவில்ல வாங்கி கொடுத்துடலாம். இல்லைங்க எங்க பக்கத்துல கோவிலே இல்லை, நாங்க வீட்டுல தான் கும்பிட முடியும், எங்களுக்கு ரொம்ப தூரம் இருக்கா, ஒண்ணும் இல்லை, வில்வத்தை வாங்கிட்டு வந்து உங்க சிவன் படம் இருக்கும் இல்லையா, அதுக்கு சாத்திட்டு வீட்டிலேயே உட்காந்து அந்த 4.5 6 நாள் தான் அவரை நினைச்சு 108 தடவை ஓம் நம சிவாய சொல்லலாம், சிவபுராணம் படிக்கலாம். அதையும் தாண்டி நீங்க அந்த இடரிடும் தள்ளும் பதிகம் படிக்கலாம். மாசில் வினயம் படிங்க, ரொம்ப நல்லது. எனக்கு இப்போ அந்த வெள்ளீஸ்வரர் பதிவு போட்டோன்னே உங்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. ரொம்ப ஆதரவு தரீங்க. உங்கள் உற்றார் உணவரை எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா கோவிலோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நாம் அந்த கடவுளை கும்பிடும்போது நமக்கு இன்னும் நற்பலன்களை தான் தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் என்னோட இதை வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். முக்கியமாக சீக்கிரம் நிறைய ஷேர் பண்ணுங்க, நிறைய வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் எல்லாம். என்னோட பதிவுகள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது இதில் தவறுகள் இருக்குன்னா நீங்கள் என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதை நான் சரி பண்ணிக்கிறேன். முதல்ல திரும்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த குறுகிய காலத்தில் எனக்கு ஒரு 1300 சப்ஸ்கிரைபர்ஸும் வந்திருக்கீங்க. எனக்கு நிறைய இப்போ வீடியோஸ், நிறைய கமெண்ட்ஸு, நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸே வருது. இது வரைக்கும் எந்த நெகட்டிவ்